நம் சம்பிரதாயத்தில் அரங்கனே கண்ணன்கிறது நிரூபணம். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதனைக் கண்ட கண்கள் மத்தொன்னனை காணான்னு திருப்பாணாழ்வார் பாடியுள்ளார். ஆகையால் அரங்கனே கண்ணன். அரங்கனே கண்ணன் விட்டால் அவன்தான் இடையன், ஆண்டாள் தான் இடைச்சி. அப்போ ஆயனுக்காக ஆய்ச்சி பாடிய சங்கத்தமிழ் மாலை 30, அரங்கனுக்காக ஆண்டாள் பாடிய சங்கத்தமிழ் மாலை 30. ஆகையால் தான் திருவரங்கநாதனையே திருக்கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேணும்னு ஆசைப்பட்டு அவன் திருவடிகளையே அடைந்தாள்ங்கிறது ஆண்டாளுடைய மிக உயர்ந்த சரித்திரம். ஆண்டாளுக்குன்னு தனித்து திருக்கல்யாணம்னு கோலாகலமாக நடக்கவில்லை. பெரிய பெருமாள் ஆள் அழைத்து பெரியாழ்வாரை ஆண்டாளை எழுந்துருளக் கொண்டு பண்ணி வாரும்னு ஆணையிட்டான். ஆண்டாளை பல்லக்கில் எழுந்துருளை பண்ணிண்டு பெரியாழ்வார் திருவரங்கத்துக்கு சென்றார். அங்கிருந்து பெரிய பெருமாளுடைய சன்னதிக்குள்ள ஆண்டாள் போய் பெருமானுடைய திருவடிகளிலே தன் திருக்கைகளை வைத்தாள், அதோடு மறைந்தாள் என்று தான் சரித்திரம். ஆக ரொம்ப உயர்ந்த சரித்திரம் ஆண்டாளது. இது எல்லாமே ஒரு 5-6 வயசுக்குள்ளே நடந்துட்டு போன சரித்திரம். சிறு பெண்ணுங்கிறதுனால தான் ஆழ்வாராச்சாரியர்கள் அவளை கொண்டாடணும்னாலே ஆழ்வார்களை காட்டிலும் அவளை கொண்டாட பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளைன்னு சொல்லுவார்கள். எத்தனை வயசாகி ஆழ்வார்கள் எதை சாதித்தார்களோ அது அத்தனையும் சிறு பிராயத்திலே ஆண்டாள் சாதித்தாள்ங்கிறது அவள் ஏற்றம். அந்த வயசிலேயே சரணாகதியினுடைய உண்மைகளை ஆண்டாள் புரிந்து கொண்டாள். பக்தி அவள் திருமேனியோடு தோன்றியிருந்தது. அவள் பிரயத்தனப்பட்டு பக்தியை வரவழைத்து கொள்ளவில்லை. வரவழைச்சுக்கிறதுக்கு பிரயத்தனப்படணும்னா வருஷம் ஆகுமே. வாழ்ந்ததே 5-6 வயசு. அதுக்குள்ள பக்திக்குன்னு கர்மயோகம் அனுஷ்டித்து அதன் மேலே ஞானயோகம் வைராக்கியத்தை வளர்த்து கொண்டு அப்புறம் பக்தி பண்ணுறதுன்னெலாம் பல ஜென்மங்களில் நடக்க வேண்டியது. ஆனால் பிறந்ததே ஒரு கால், வாழ்ந்ததே 5-6 வயசு, அதற்குள்ள பெருமானுடைய திருவடிகள் அடைஞ்சுட்டாள்னு சொன்னால் இதில் ஸ்வப்பிரயத்தனம் ஒரு துளியும் இல்லை. பரப்பிரயத்தனமாய் கண்ணனுடைய நிர்ஹேதுகமான கிருபா விஷயத்தாலே அவன் விஷயீகாரத்தால் ஆண்டாள் இப்பேற்பட்ட 30 பாசுரங்கள் பாடியுள்ளாள். நாம ஏன் அந்த பாசுரத்தில் இருக்கிற அர்த்தங்கள் எடுத்துக்கணும்னால், நாம் பிரயத்தனப்பட்டு ஒன்றை பாடியிருக்கோம்னா ஒரு கவிஞர் பாடியிருக்காருன்னு விட்டுடலாம். ஒருத்தரை தேர்ந்தெடுத்து கொண்டு பகவான் அவள் நாக்கில் உட்கார்ந்து நான் சொல்லுகிறேன்னு பாடும்போது அதை அப்படியே நம்பித்தான் நாம் கடைப்பிடிக்க வேணுமே தவிர அதில் விசாரமோ ஆச்சாரமோ பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்படி ஆண்டாள் பாடிய 30இல் நடுவில் ஒரு 10 பாசுரங்கள், 6வது பாசுரத்திலிருந்து 15வது பாசுரம் ஈராக 10 கோபிமார்களை அழைத்து கொள்ளுகிறாள். அவர்களையும் வாருங்கோள் வாருங்கோள்னு கூட்டி கொண்டு நந்தகோபாலனுடைய திருமாளிகைக்கு போய் கண்ணனை எழுப்ப முற்படுகிறாள். அதில் நாம் கீழே சில பாசுரங்களின் அர்த்தங்களை பார்த்துருக்கோம். பிள்ளா என்றும் பேய்ப்பெண்ணே என்னும் கோதுகலமுடைய பாவா என்னும் மாமான் மகளே என்னும் நேற்று வரை பாசுரங்கள். இன்னைக்கு பார்க்க வேண்டியது சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் என்று ஒருத்தி அழைக்கிறாள்.
நோத்துச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாத்தமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பரதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகருணனும் தோற்று முனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திற ஏலோர் எம்பாவாய் என்ன இப்பாசுரம். இந்த பாசுரத்தில் நிறைய வல்லின ரகர ஒற்றும் ரகரமும் வருகிறது. நோற்று சுவர்க்கம் புகுன்னம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி ஆற்ற அனந்தலுடையாய் 4 தடவை. எப்படியும் பாசுரத்திலே செய்யுள்னுடைய வகைப்படி அதே தானே வர வேண்டும். அதனால் மாற்றி மாற்றி இச்சா வருது. ஆனால் நம் சம்பிரதாயத்தில் ஒரு வழக்கம், ஆழ்வார்கள் ரொம்ப மிருதுவான சுபாவம் படைத்தவர்கள். அவர்களுக்கு எதுலேயுமே வலிமை ஆகாது. உள்ளம் உறுதியாக கண்ணனிடத்தில் நிலைத்திருக்குமே தவிர அது தவிர வார்த்தையிலே கடூரமாகவோ கேட்க முடியாததாகவோ மனசுக்கு புண்படுத்துகிறாப்பலையோ பேச மாட்டார்கள். அதனால் ரொம்ப வல்லினராக எங்கெங்கெல்லாம் வருகிறதோ அங்கெல்லாம் பாசுர சேவையின் போது ஒரு வழக்கம் வச்சுருக்கா. நோற்று சுவர்க்கம் புகுன்னம்மனாய் மாற்றமும் ஆற்ற அப்படின்னு சொல்ல மாட்டார்கள். நோத்து சுவர்க்கம் புகும் நம்மனாய் மாத்தமும் தாராரோ வாசல் திறவாதார் நாத்தத்துழாய்முடி நாராயணன் போத்த பறைதரும் புண்ணியன். இற்றாங்கிறது இத்தான் ஆயிடுறது. சுலபமாக வாயில வரணுங்கிறதுக்காகவும் அதில் வல்லினம் காட்டக்கூடாதுங்கிறதுக்காகவும் தான் எங்கெங்கு இற்றா வருகிறதோ அங்கெல்லாம் சேவையும் போது இத்தான்னு சொல்லுகிறது அழக்கம். ஆனால் அதை போல் அர்த்தம் கிடைக்காது. நோத்துன்னு சொல்லில்லை, நோற்று தான். ஆனால் பாசுரத்தின்படி இப்படி வச்சுக்கிறோம். அச்சுத சதகம்னு ஒரு பிரபந்தம் திருவஹீந்திரபுரம் தேவநாயக்க பெருமானுக்காக சுவாமி வேதாந்த தேசிகன் ரொம்ப ஆச்சரியமாக பாடியிருக்கார். அந்த பிரபந்தத்துக்கு 2 உருவம் உண்டு. முதல் உருவம் நாம் பார்த்துட்டுருக்கிற தெரிஞ்சு வச்சுருக்கிற சம்ஸ்கிருதத்தில் இருக்காது, அது வேறு உருவம். அதாவது வீட்டில் இருக்கும் பெண்கள் பேசுகிற சம்ஸ்கிருத பாஷை வேறையாம். அந்த நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வெளியில் சதஸில் பேசுகிற சம்ஸ்கிருதம் வேறு, ஆனால் வீட்டில் இருப்போர்கள் பேசுகிற சம்ஸ்கிருதம் வேறு. அதில் இருக்கிற கடுமை இந்த சம்ஸ்கிருதத்தில் இருக்காது. அதிலே வாதத்துக்கு எது எது தேவையோ அதெல்லாம் அந்த சம்ஸ்கிருதத்தில் இருக்கும். வியாக்கரண சுத்தமாக இலக்கண பிழை இல்லாமல் நியாயம் தர்க்கம் மீமாம்சப்படி அது இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கிற பெண்கள் பேசுறதுங்கிறது அவர்களுடைய மனத்தில் இருக்கிற மென்மைக்கேற்றா போலே இருக்கும். அதனால் அன்னைக்கே 2 சொல்லுவார்கள். விரஜபாஷா அப்படின்னே சம்ஸ்கிருதத்தில் ஒரு உருவம் உண்டு. விரஜபாஷைங்கிறது அந்த சம்ஸ்கிருதத்தை போல இருக்காது. இப்போ நேற்றுக்கு ஒரு பாத்திரம் சொன்னேன், நாகப்பட்டினம் சவுந்தரராஜ பெருமாளை பற்றி ஆழ்வார் பாடியிருக்காருன்னா அச்சோ ஒருவர் அழகியவான்னு முடித்தார்னு பார்த்தோம். அச்சோ ஒருவர் அழகியவான்னு ஒரு ஆண் ஞான பாவத்தோட கவிதையில் பாடச்சே பாட மாட்டார்.
ஆனால் ஒரு பெண் தான் பேசும்போது அச்சோ அப்படின்னு வாயில கை அடிக்கிறாளோ இல்லையோ, ஓ இது என்ன, இது என்ன அழகு, என்னால் சொல்ல முடியலே, இது என்ன அந்தோ ஆச்சரியம் வியப்பு, இப்படி தான் ஆண் பாடியிருக்கணும். ஆனால் இதில் எந்த சொல்லை நீங்கள் உபயோகப்படுத்தினாலும் அச்சோல இருக்கிற தாக்கம் அந்த சொல்லில் வரவே வராது. ஆகையால தான் நேர அந்த சொல்லை ஆழ்வாரிட்டார். ஆக தமிழ் பாசுரங்களே ஆகட்டும் சம்ஸ்கிருதத்திலே ஆகட்டும் பெண்களுக்கென்னு மென்மையோடு பேசுவதற்குன்னு உண்டு. அதை போலத்தான் அச்சுத சதகத்தை முதல் 100 ஸ்லோகங்கள் தேசிகன் பெண் பாவனையில் பாடிவிட்டார். ஆச்சாரியர்களுக்குள்ள நாயிகா பாவத்தில் பாடினதுங்கிறது அந்த பிரபந்தத்தில் ஒரு தனிச்சிறப்பு. ஆழ்வார்கள் தான் நாயிகா பாவத்தில் பாடுவாளே தவிர ஆச்சாரியர்கள் சுலபத்தில் பாவம் மாறிவிட மாட்டா. ஏன்னா அவர்களுக்கு உபதேசமே குறிக்கோள். உபதேசம் பண்ணிட்டு இருக்கணும்னா அனுபவத்துக்கு வரப்படாது. அனுபவத்துக்கு வந்தால் உபதேசத்துக்கு போக மாட்டான். அனுபவிக்கணும்னா அழுது கொண்டு இட்ட கால் இட்ட கைகளாக இருந்து அனுபவிச்சுட்டு இருக்கலாம். அனுபவிக்க தொடங்கிவிட்டா வாயில வார்த்தை வராது. கோஷ்டி நடக்கிறதே இத்தனை மணிக்கு அரையர் சேவை, இத்தனை மணிக்கு முடிஞ்சுடும்னு போட்டிருப்பா. ராமா உடையவர் உற்சவம் நடக்கிறது, நம்மாழ்வார் உற்சவம் நடக்கிறது. இப்போ திருவல்லிக்கேணியில் ராத்திரி 8:30 மணிக்கு சேவை, 10 மணிக்கு 100 பாட்டு சேவையாகும், தீர்த்த கோஷ்டின்னு வச்சுடுவா. அந்த நாழிக்குள்ளே இப்போ ஒரு மணி நாழிக்குள்ளே 100 பாட்டு சேவிக்கணும்னா சேவிக்கணும். பாசுரத்தை ஆரம்பிக்கச்சே உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெத்தலையும் எல்லாம் கண்ணன் ஆழ்வார் பாடினார் அப்படிங்கிறத சேவாகாலம் பண்ணுறவரே மனசில் நினச்சிண்டு தானே கோகுலத்துக்கு போய் அங்கே எப்படிலாம் இருந்ததோன்னு இவர் மனசில் நினச்சி உருகி தேத்திண்டு திரும்பி வந்தால் பாட்டு உண்ணும் சோறில் இருக்காது. மற்ற எல்லாரும் சோறு உண்டுட்டு வீட்டுக்கு போயிருப்பா, இவர் உண்ணும் சோறுன்னு சொல்லி பாட்டில் நின்றுட்டு இருக்க வேண்டியதான். அதனால் அனுபவத்துக்குன்னு போயிட்டோம்னாலே வாயில உபதேசம் தட்டுக்கிட்டு போகும். உபதேசத்துக்கு வருபவம் அனுபவத்தில் போகக்கூடாது. அப்போ சொல்கிறவர் உபதேசம் பண்ணணும், கேட்குறவா அனுபவிக்கணும். சொல்கிறவர் வெறும் உபதேசத்தில் இருந்தால் கேட்கிறவர்களும் உபதேசம் நினச்சிண்டு அழற்சி அழாமல் சிரிக்கச்சே சிரிக்காமல் அப்படியே பிரம்மமாட்டம் நீங்களும் இருந்தீங்கன்னு வச்சுங்க. அப்போ சொல்கிறவருக்கு மேலே சொல்கிறதா வேண்டாமான்னு தோணி போடும். கொஞ்சமாவது சிரிக்க வேண்டிய இடத்துல சிரித்து, அழுத வேண்டிய இடத்துல அழுது, ஏதோ இது சந்தேகமாக இருந்தால் புருவத்தை வசத்தி, சந்தேகம் தெளிஞ்சு போச்சுன்னா சந்தோஷப்பட்டு, இப்படி இருந்தால் தான் சொல்கிறவருக்கு சரி இது பிரயோஜனம் இருக்கா இல்லையாங்கிறதே தெரியும். இல்லைன்னா கண்ணாடியை பார்த்து சொல்லிட்டு போடலாம், மரம் செடி கொடிகளை பார்த்தும் சொல்லிட்டு போடலாம். எதுக்காக சொல்ல வந்தேன், அனுபவங்கிறது வேறே, உபதேசங்கிறது வேறே. அனுபவபரர்கள் ஆழ்வார்கள், உபதேசையிலே நிஷ்ட படைத்தவர்கள் ஆச்சாரியர்கள். ஆழ்வார்கள் அனுபவித்து 4000 பாடி வச்சுட்டு போயிட்டா அதை கைவிளக்காக கொண்டு உபதேசிப்பதற்கு ஆச்சாரியர்கள். அந்த நிலையில தன்னுடைய ஆண் தன்மை இழந்து நாயிகா பாவத்தோட அச்சுத சதகம் என்று சுவாமி வேதாந்த தேசிகன் பாடியுள்ளார். அவர் அதை பாடி முடிச்சிட்டார். அந்த 100 ஸ்லோகத்தை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா அர்த்தம் புரியாது.
என்ன, அது அந்த நாளில் இருந்த பெண்களுடைய பாஷை. அந்த நாள்னா வேதாந்த தேசிகன் காலத்தில் கூட இல்லை. அவர் எந்த பெண்ணா தன்னை நினச்சிந்து பாடிட்டு இருக்காரோ, அது எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியோ, அந்த பெண்ணினுடைய காலத்தில் எந்த பாஷை பாரத தேசத்தில் இருந்ததோ அதை புரிஞ்சுட்டு சுவாமி பாடியிருக்கார். இன்னைக்கு நாம் ஒரு தமிழ் பாட்டு சொல்கிறோம், செப்பு மொழி 18உடையாள் 30 கோடி முகமுடையாள்னு சொல்லுகிறோம். 30 கோடி பேர் அந்த நாளில் இருந்திருக்குப்பா போல் இருக்கு. இப்போ 110 ஆயிடுத்து. ஆக 30 கோடி முகமுடையாள், செப்பு மொழி 18உடையாள். அப்போ நம்முடைய அரசாங்கத்தில் 18 பாஷைகளை அங்கீகாரம் பண்ணியிருந்தா போல் இருக்கு. அந்த 18 பாஷைகளும் முக்கிய பாஷைகள். அதுக்கு உள்ளுக்குள்ள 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 நிறைய பாஷைகள்லாம் இருக்கும். அந்த பாஷையில் ஒன்றில் தான் தேசிகன் பாடினார். பாடினவர் நல்ல வேளை அதையோட விடலை, விட்டிருந்தாருனால் இப்போ நமக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்காது என்னன்னுட்டு. அதையே எல்லாருக்கும் புரிய சம்ஸ்கிருதத்தில் தானே மாற்றி பாடிவிட்டார். இந்த விஷயத்தைத்தான் நான் பாடியிருக்கேங்கிறதையும் அவரே எழுதி வைத்தார். ரொம்ப ஆச்சரியமான திவ்யதேசம் திருவஹீந்திரபுரம். மேலே ஞானப்பிரான் பெருமான் சேவை சாதிக்கிறான், கீழே தேவநாயக்க பெருமாள் சேவை சாதிக்கிறார். நாச்சியார் ரொம்ப ஆச்சரியமான நாச்சியார். வேதாந்த தேசிகனுடைய சன்னதி அற்புத சன்னதி. மேலே இருக்கிற மலையில் இப்போவும் கொஞ்சம் மழை பெஞ்சாலும் அருவியாட்டம் ஜலம் கொட்டிகிட்டே இருக்கும். வாசல்ல எப்பவும் ஜலத்தை தாண்டிட்டு தான் நம்ம போயே ஆகணும். ரொம்ப ஆச்சரியமான சன்னதி. இதுக்காக சொல்ல வந்தேன்னா, அப்படி பெண்கள் பகவானிடத்தில் ஈடுபட்டு பாடுகிறார்கள். அந்த ஈடுபாட்டோடு தான் ஆண்டாளும் இப்போது பாடிக்கொண்டிருக்கிறாள். தான் நாயிகா பாவத்தோட பாட வேண்டிய தேவையில்லை. இவர்கள் எல்லாருக்கும் இப்போ ஆணா பிறந்துட்டு பெண்ணாக ஆக்கிண்டு பாட வேண்டிய தேவையில்லையோ, இந்த தேவையே அற்றவளாய் ஜன்மசித்த ஸ்திரீத்துவத்தோடே பிறந்திருக்கிறாள். எப்போ அவளே பெண்ணோ அப்போ நோற்று கற்று ஆற்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? அதனால தான் நோத்து சுவர்க்கம் புகுன் நம்மனாய் மாத்தமும் தாரோரோ வாசல் திறவாதார் என்ன இந்த பாசுரத்தை சொல்லுகிறார்கள். நோற்று சுவர்க்கம் அடியேன் அப்படி சொல்ல முடியாது, அதனால நோற்றுன்னு சொல்கிறேன். அது சொல்கிறதுக்கு அவர்களுக்கு தான் யோக்கியத்தையே தவிர, நோற்று சுவர்க்கம் புகுன் நம்மனாய் நோன்பு நோற்று கிருஷ்ணானுபவத்தை பெற வேண்டியிருக்க அது நோற்காமலே நீ பெற்றிருக்கிறாயே என்ன பாக்கியம். வெளியில் இருக்கிறவாளுக்கு துளி பொறாமையோடு பேசின்னு இருக்காப்போ, நாங்கள்லாம் நோன்பு நோற்று பெற வேண்டிய கிருஷ்ணானுபவத்தை நீ நோன்பு நோற்காமலே பெற்றிருக்கிறாயே. நோற்று சுவர்க்கம் பூகுன்னு அம்மனாய், அம்மன் சுவாமினி, அம்மான்னா சுவாமி, அம்மனாய் சுவாமினியே, எங்கள் எல்லாருக்கும் சுவாமினியானவளே, நோற்று சுவர்க்கம் பூகுன்னு அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். வாசலைத்தான் திறக்கலே, கீழ்ப்பாட்டிலேயே கூப்பிட்டு பார்த்துட்டோம், வாயாவது திறக்கக்கூடாதோ? வாசலை தாளிட்டாய் வாயையும் தாளிட வேண்டுமா என்று கேட்கிறார்கள். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியன். அடுத்து வெளியில் இருக்கிறவா சொன்னா, நாற்றத்துழாய்முடி துளசி மாலையை தரித்து கொண்டிருக்கிற எம்பெருமானுடைய துழாய்முடி கந்தம் வீசுகிறது. நாராயணன் உனக்குள்ளே இருக்கிறான். நாங்கள்லாம் நாராயணனை தேடிண்டு போகணும்னு ஆசைப்படுகிறோம். ஆனால் நாராயணனோ உன் வீட்டு படுக்கையிலே கிடக்கிறான். அவனோடு நீ தனித்து அனுபவிக்க கூடாது, எங்களோடு சேருவா என்று கூப்பிட்டாள். அப்ப உள்ள நாராயணன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டா. நாற்றத்துழாய் முடி உள்ள இருக்கிறவ சொன்னா, இங்கெல்லாம் நாராயணன்லாம் கிடையாது, நீங்களா ஏதோ அனுமானம் பண்ணிட்டீங்கன்னா கற்பனை எல்லாம் தட்டி விடாதீங்க. இங்க இல்லேன்னா இல்லேன்னு நீ சொல்லிட்டாச்சா நாற்ற துழாய் முடி, அதான் உள்ளேருந்து துளசி கந்தம் வீசுறதே. கஸ்தூரி பார்த்துருக்கீங்களா? கஸ்தூரி ரங்கன் அப்படின்னு பெருமாளுக்கே திருநாமம். கஸ்தூரி நாமம் அழகிய பெருமாள்னு கொண்டாட்டம். நம்பெருமாளுக்கு புறப்பாடு நடக்கிறதுன்னா கீழே தடி பிடிச்சுன்னு இருக்கிறவா கொண்டாடுவார்கள். கஸ்தூரி நாமம் அழகிய பெருமாள், முன்னிலும் பின்னழகிய பெருமாள், ஆபரணங்களுக்கு அழகு கொடுக்கும் பெருமாள் அப்படின்னு அவனுக்கு கொண்டாட்டம் பாடிண்டே தான் அவர் இறங்குவார். அவர் ஆறார் எப்பப்படி கொண்டாடணுமோ அவர் திருச்செவி சாய்த்தா தான் அடுத்த அடியை எடுத்து வைப்பார். அதில் கஸ்தூரி நாமம் அழகிய பெருமாள், நெற்றியில் கருப்பாக ஒன்று சாத்தின்னு இருக்கார் இல்லையோ, அது கஸ்தூரி. கஸ்தூரி நாமத்தை சாத்தின்னு இருக்கார். கஸ்தூரிங்கிறது ஒரு மான் வகையிலேருந்து எடுக்கணும். இந்த கஸ்தூரிக்கு ஒரு குணம் உண்டு. அது இருக்கிற இடத்துல அதுக்கு ஒன்றுமே ஆகாது. ஆனால் அதன் வாசனையால் எல்லாரும் மயங்கிண்டே இருப்பாள். தான் விகாரமே அடையாது, ஆனால் மற்றெல்லாரையும் விகாரம் அடைவிச்சுட்டே இருக்கும் இல்லையோ. இது கஸ்தூரிக்கே உண்டான ஏற்றம். அதைத்தான் இங்கேயும் சொல்கிறா, நாற்ற துழாய் முடி, அதுதான் காட்டி கொடுத்துக்கிறதே. கஸ்தூரியை நான் மறைச்சி வச்சுன்னுட்டு இடுப்பில் ஒளிச்சு வச்சுட்டு எத்தனை நாழி சத்தியப்பிரதிங்க கஸ்தூரி இல்லைன்னு பண்ணாலும் நீங்கள் நம்ப போறீங்களா? அதான் தானே கஸ்தூரி இருக்கு இருக்குன்னு அது காட்டி கொடுத்துருமோ இல்லையோ. நான் எங்கே மறைச்சி வச்சும் பிரயோஜனம் இல்லை. பகவானுடைய துளசி கந்தம் அப்படித்தான், அது இருந்ததுன்னா காட்டியே தீரும். அதனால் நாற்ற துழாய் முடி இருக்கு, கண்ணன் உள்ளதான் இருக்கான்னார். அவ ரொம்ப ஜாக்கிரதையாக பதில் சொன்னான். அது 4 நாளைக்கு முன்னாடி வந்தது, இன்னைக்கு இல்லை. துளசி கந்தம் ரொம்ப நாளைக்கு வீசும். வைக்காத சாதித்தார். 9 குழிக்கு நிற்கும். 9 குழிக்கு நிற்கும்னா அப்புறம் 9 நாள் குளிச்சா தான் அந்த வாசனை போகுமா. பெருமானோட ஒருத்தி அணைத்து கொண்டு அவனுடைய திருமேனியில் இருக்கிற துளசி கந்தமும் சந்தனமும் இவ பேரில் ஒட்டி கொடுத்துன்னா அப்புறம் அவள் 9 நாள் தீர்த்தமாடணும். அதுக்கப்புறம் தான் அந்த வாசனை போகும். இது போகக்கூடாதுன்னு தான் அந்த ஊர் பெண்கள் குளிக்கிறதே இல்லை. ஏன் அவர்கள் குளிக்கிறது இல்லை குளிக்கிறது இல்லைன்னா இதுக்குத்தான் 10 நாள் 10 பாசுரத்தால் பெரியாழ்வார் கூப்பிடுறார். வெண்ணெய் அளைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணனை இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் ஒட்டேன், எண்ண குளிப்பழங்கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்து நன்னலறிய பிரானே நாரணா நீராடவாராயின்னு அழைக்கிறார் ஒல்லியோ. சரி, அவன் கந்தம் இவாள்கிட்ட போகப்படாதுங்கிறதுக்காக இவா குளிக்கல, அவர் ஏன் குளிக்கல? அவர் இவாளான்னு தேவலை. அந்த 9 நாளைக்கு ஒரு தரம் கார்த்திகைக்கு கார்த்திகை நாள் ஒரு நாளானு குளிப்பார்கள். அதுவும் இடைச்சிகள் குளிக்கச்சே தலையை விட்டுட்டு உடம்பை மட்டும் குளிப்பாளாம், உடம்பை விட்டுட்டு தலையை மட்டும் குளிப்பாளாம். இதில் இருந்தது கூடாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்போ வியாக்கியானத்தில் இதை சொல்கிறாரோ அப்போ தலையை விட்டுட்டு உடம்பை மட்டும் குளிக்கிறதுங்கிறது கூடாது, தலையோடு சேர்த்து தான் நீராட வேண்டும். அது பல பேருக்கு ஜலதோஷம், தொண்டைக்கட்டு, கழுத்து வலி, இது எல்லா ஆபத்தும் உண்டு.
4 நாள் வரிசையாக தீர்த்தமாடி விட்டாள்னா முடியாது, படுத்துன்னு விடுவா. அதனால் தலையில் துண்டை கட்டிக்கொண்டோ காகிதத்தை கட்டிண்டோ என்னத்தையோ குளிச்சுட்டு வந்துடுறோமோ இல்லையோ. அப்படி இல்லை, தினமும் நீராட வேண்டும். அந்த நீராட்டம்லாம் ஆற்றில் நீராடினோம்னா ஒன்றுமே பண்ணாது. நம்ம தேவையற்ற தண்ணீரை ஏதோ மாற்றி மாற்றி தீர்த்தமாடிட்டு இருக்கிறதுனால தான் கஷ்டம். ஆக கார்த்திகைக்கு கார்த்திகை நாள் இவா குளிப்பா, அதுவும் உடம்பை விட்டுட்டு தலையை, தலையை விட்டுட்டு உடம்பே. ஆனால் கண்ணன் அது கூட குளிக்கிறதே இல்லை. இவர்கள்லாம் தொண்டர்களே இந்த பாடுனா தலைவன் அதுக்கு மேலே இருக்கிறோம் இல்லையோ. அதனால தான் ஒரு நாள் கூட தீர்த்தமாடல. ஏன்னால் இதற்காக அல்ல, இந்த பெண்களை அணைத்த தோள்களிலே ஒரு பக்தையருடைய ஸ்பர்சம் மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக அவன் தீர்த்தமாடுறதே கிடையாது. அவனிடத்துல நமக்கு இருக்கிற ஆசை இருக்கட்டும், நம்மிடத்துல அவனுக்கு இருக்கிற ஆசைங்கிறது நாமானு என்றோ ஒரு நாள் தீர்த்தமாடுறோம், அவன் குளிக்கிறதே கிடையாது இல்லையோ. ஆக ஒரு துளசி கந்தம் 9 குளிக்கு நிற்கும். ஆகையாலே என்னைக்கோ 4 நாள் முன்னாடி கண்ணன் வந்தார், இன்றைக்கெல்லாம் கண்ணன்லாம் இல்லை, நான் தான் நல்லா தாப்பா போட்டு வச்சிருக்கேன், நீங்களே பார்த்தீங்களே, உங்களுக்கே கதவை திறக்கலை. அப்போ தாழ்பாளிற்ற கதவுக்குள்ளே கண்ணன் எப்படி வருவன், கண்ணன் இல்லை அப்படின்னு உள்ளே இருக்கிறவ சொல்லிவிட்டா. நாற்றத்துழாய் முடின்னு இவா சொல்ல, இல்லை அது 4 நாட்கள் முன்னே. அதுக்கு வெளியில் இருக்கிறா பதில் நாராயணன். நாராயணன்னா எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவன் நாராயணன். விஷ்ணுனாலே வேவேஷ்டி தாத்து, எல்லாவிடத்திலும் வியாபித்திருக்கிறவன் விஷ்ணு. நீ தாப்பா போட்டுட்டேன்றே, கதவை சாத்திவிட்டேங்கிறே, இடுப்பில் சாவியை வச்சுருக்கேன்றே, அந்த சாவிக்கும் கதவுக்கும் தாழ்பாளுக்கும் அவர் தான் அந்தராத்மா. என்னமோ கதவை சாத்திட்டேன் உள்ளே வரமாட்டார்னு கதை சொல்லிருந்தியானா நாராயணன். அதனால கண்டிப்பாக அவர் உள்ளதான் இருக்கார். நாற்றத்துழாய்முடி நாராயணன், நாங்கள் என்ன கேட்குறோன்னு பெண்ணே புரிந்துகொள். நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியன், நாம் பாடப்பாட ஆனந்தப்பட்டு நமக்கு சகல இன்பங்களையும் கொடுப்பன். நீ பெற்ற இன்பத்தை எங்களோட பகிர்ந்துக்கோன்னு தானே கேட்குறோம், உனக்கு இன்பம் வேண்டான்னு நாங்கள் சொல்லலையே. நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால், புண்ணியனால் அந்த புண்ணியனாலே பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்று முனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. பண்டொரு நாள் ராமாயண காலத்திலே கூற்றத்தின் யமனின் மிருத்யு தேவதையினுடைய வாயிலே விழுந்த கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் ராவணனுடைய தம்பியான கும்பகர்ணனும் தோற்று முனக்கே. நீ தூங்குற தூக்கத்தை பார்த்தா கும்பகர்ணன் தன் தூக்கத்தை சேர்த்து உனக்கு கொடுத்துட்டான் போல் இருக்கு. உனக்கு அவனுக்கும் போட்டி. ஏதோ தோற்றும்னு பாசுரத்தில் இருக்குன்னா யாரோ ஜெயிச்சிருக்கா, யாரோ தோத்துருக்கா. தூக்கத்தில் இந்த பெண்ணுக்கும் கும்பகர்ணனுக்கும் போட்டி, யார் நிறைய நாழி தூங்குறான்னுட்டு கும்பகர்ணன் தோற்று போயிட்டாள், இவ ஜெயிச்சுட்டா. அதனால கும்பகர்ணன் தங்கிட்ட இருந்த சொத்தை இந்த பெண்ணுக்கிட்ட சவரிச்சிட்டான். ஏற்கனவே இவர் அழகாக தூங்கிட்டு இருக்கா, இதில் அந்த 6 மாத தூக்கம் வேற சேர்ந்துன்றது. அப்போ கும்பகர்ணனும் தோற்று உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. அப்போ துயில், இது பெருந்துயில், பெருந்துயில் தான் தந்தானோ. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே. அருங்கலமே 2 பாட்டம் உண்டு. 4000க்குள்ள சில சில இடத்துல பாட்ட பேதம் உண்டு. சில பேர் அருங்கலனேன்னு சொல்கிறது உண்டு, சில பேர் அருங்கலமேன்னு சொல்கிறது உண்டு. அருங்கலன், கலன் ஆபரணம், அருங்கலன் அருமையான ஆபரணங்களை அணிந்தவள்.
அருங்கலம் உயர்ந்த குத்துவிளக்கு ஸ்தானத்திலே எங்கள் எல்லாருக்கும் தலைவியாக இருக்கக்கூடியவள். ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திற, நீ படுத்துட்டு இருக்கிறது போரும், எழுந்திருந்து வா என்று கூப்பிடுகிறாள். ஆக நோற்று சுவர்க்கம் புகுன்னம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பரதரும் புண்ணியனால் பண்டுரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றுமுனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தருடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திற, தேர் எழுந்திருந்து வந்து நீயும் எங்கள் கோஷ்டியிலே சேருன்னு கேட்டது 10வது பாசுரம்.